அதிரசம் எண்ணெயில் போட்ட உடனே பிரியுதான். அப்போ இந்த ஃபுல் வீடியோவை பாருங்கள், ஈஸியாக வந்து செஞ்சிடலாம். 2 கிலோ பச்சரிசியை ஒரு 4-5 மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சு இந்த மாதிரி ஒரு துணி மேலே போட்டு நல்லா 1 மணி நேரம் காய வச்சுக்கோங்க. ஈரப்பதம் இருக்கும்போதே மிஷினில் கொடுத்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டேன். அரைச்செடுத்த மாவை சலிச்சுட்டு இந்த மாதிரி கைகளால் அழுத்தி வச்சுட்டேங்க காயாமல் இருக்கிறதுக்கு. வெள்ளை பாகு செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா 1.5 கிலோ அளவுக்கு குண்டு வெல்லம் கூட வந்து 2 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா நான் வந்து வடித்து இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் வந்து விட்டுட்டேங்க. கூட 2 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு 4லேருந்து 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி தண்ணியில் விட்டு பார்க்கும்போது தண்ணியில் வந்து பாகு கரையக்கூடாது, நல்லா திக்காக வந்து உட்காந்துருக்கணுங்க. அதுதான் சரியான பக்குவம். அதுக்கப்புறமா பாகில் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மாவை சேர்த்து நல்லா கலந்துட்டு மேலே எண்ணெய் தடவி நீங்கள் ஒரு நைட் ஃபுல்லாக வந்து நீங்கள் வச்சுருங்க. ஒரு நாளுக்கு அப்புறமா இந்த மாதிரி நீங்கள் வந்து தட்டி எண்ணெயில் போட்டு நீங்கள் வந்து சுட்டு எடுத்துடலாம். நமக்கு வந்து சூப்பராக நமக்கு அதிரசம் வந்து பிரியாமல் வந்துருங்க. நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.